Thamizhaga Vetri Kazhaga தலைவர் விஜய் தற்போது சட்டப்பேரவையில் இன்று நடந்த ஒரு விஷயத்தை பற்றி கூறியிருக்கிறார். இது தற்போது கவனம் பெற்றிருக்கிறது. 2025ஆம் ஆண்டின் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆளுநர் உரையோடு தொடங்கும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று காலை ஒரு 9 மணி அளவிற்கு தமிழக முதலமைச்சர் சட்டசபைக்கு வந்தார். அவருக்கு காவல்துறை சார்பாக அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது. இதன் பிறகு பல்வேறு எம்எல்ஏக்கள் மற்றும் அமைச்சர்கள் வந்தார்கள். கடந்த 2 ஆண்டுகளாக ஆளுநர் உரை என்பது சர்ச்சைக்குள்ளானதாகவே இருந்து வருகிறது. இதன் காரணமாக இன்று சட்டப்பேரவையில என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்தது. காலையில் சுமார் ஒரு 9:15 மணி அளவில் சட்டமன்ற கூட்டத்திற்கு ஆளுநர் வருகை தந்தார். அவருக்கு காவல்துறை சார்பாக அணிவகுப்பு மரியாதையானது வழங்கப்பட்டது. இதன் பிறகு ஆளுநர் ரவிக்கு சபாநாயகர் அப்பாவு பொன்னாடை போர்த்தி வரவேற்றார். சரியாக 9:30 சட்டப்பேரவையானது தொடங்கியது. இந்த நிலையில ஆளுநர் உரையை வாசிக்காமல் அதனை புறக்கணித்து வெளியேறியதால் பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டது. அதாவது பேரவையில முதல்ல தேசிய கீதம் வாசிக்க ஆளுநர் வலியுறுத்தி இருக்கிறார். ஆனால் அதற்கு பதிலாக தமிழ்தாய் வாழ்த்து வாசிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஆளுநர் உரையை புறக்கணித்து வெளியேறினார். இதன் பிறகு ஆளுநரை கண்டித்து காங்கிரஸ் கட்சியும் வெளிநடப்பு செய்தார்கள். மேலும் அதிமுக எம்எல்ஏக்கள் தொடர்ந்து முழக்கம் எழுப்பியதால் குண்டுக்கட்டாக அவர்கள் அனைவருமே வெளியேற்றப்பட்டார்கள். இதனால மேலும் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. ஆளுநர் உரையை புறக்கணிப்பது இது முதல் முறை கிடையாது. ஏற்கனவே இது போன்ற ஒரு சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது. இது தொடர்பாக தற்போது அரசியல் தலைவர்கள் தங்களினுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் தற்போது ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார். தமிழ் தாய் வாழ்த்து முதலிலும் தேசிய கீதம் இறுதியிலும் பாடப்படுவதுதான் தமிழக சட்டமன்றத்தின் ஆண்டாண்டு கால மரபு. சட்டமன்றத்தினுடைய மரபு எந்த நாளுமே காக்கப்பட வேண்டும். மத்திய அரசால் நியமிக்கப்படும் ஆளுநர் யாராக இருந்தாலுமே தமிழக சட்டமன்ற மரபை காக்கும் நடவடிக்கைகளை பின்பற்றியே ஆக வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறேன் அப்படின்னு தெரிவித்திருக்கிறார். மேலும் ஒவ்வொரு முறை சட்டமன்றம் கூடும் பொழுதும் மரபு சார்ந்த செயல்பாடுகள்ல ஆளுநருக்கும் அரசுக்கும் இடையே மோதல் போக்கு உருவாவது தொடர்கதையாகி வருகிறது. இது ஜனநாயகத்திற்கு நல்லது கிடையாது. இந்த போக்கு கைவிடப்பட வேண்டும். மக்கள் பிரச்சனைகள் குறித்தான விவாதங்கள் தான் இடம்பெற வேண்டும். ஆண்டினுடைய முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கி உள்ள நிலையில அதன் நிகழ்வுகளை உடனடியாக மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் வகையில நேரலை ஒளிபரப்பை நிறுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு திமுக அரசை அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். மேலும் சட்டமன்றத்தில் ஆளும் கட்சி மற்றும் எதிர்கட்சிகளுக்கு இடையே ஜனநாயக முறையில் நடைபெறும் விவாதங்களை வெளிப்படையாக தமிழக மக்கள் தெரிந்து கொள்வது அவசியமானது. இதன் காரணமா சட்டமன்ற நிகழ்ச்சிகள் முழுவதையுமே எந்தவித இடையூறும் இல்லாமல் நேரலையில ஒளிபரப்ப வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்துகிறேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார்.